வழக்கமாக ஐபிஎல் சீசன்ஸில் பார்த்தோன்னா கடைசி 1-2 லீக் மேட்சஸ் வந்து பேலன்ஸ் இருக்கும்போது ஒரு சில அணிகளோட ரசிகர்கள் பார்த்தோம் அப்படின்னா கையில் கால்குலேட்டரோட சுற்றுவாங்க. ஏன்னா இந்த டீம் வந்து வெற்றி பெற்றாக்க தோத்தாக்க நமக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎல் டோட்டலாக வேறு லெவலில் இருக்குது அப்படி சொல்லலாம். ஏன்னா எல்லா டீம்ஸுமே ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தோம் அப்படின்னா லீக் போட்டிகள்லேயே இன்னும் 15-16 போட்டிகள் இருக்குது. ஆனால் இப்போவே டீமோட ரசிகர்கள் மட்டும் இல்லை, நிறைய டீம்ஸே கூட கால்குலேட்டரோட சுற்றுறான்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ நேற்றைய போட்டி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணி நேற்றைய போட்டியில் தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா மற்ற 9 டீமுக்குமே அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நேற்று ரொம்பவே முக்கியமான ஒரு போட்டி ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் கிங்ஸ் எதிர்த்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பஞ்சாபோட ஹோம் கிரவுண்டான Dharamshala மைதானத்தில் வந்து களமிறங்கினாங்க. ஆக்சுவலாக Dharamshala மைதானத்தை சென்னை ரசிகர்களால் மறக்க முடியாது. ஏன்னா 2010 சீசனில் தல தோனி ஒரு அட்டகாசமான ஒரு ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வின் பண்ணி பார்த்தா அந்த வருஷம் கப்பும் வின் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு மைதானத்தில் நடந்த போட்டியில் டாஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட் வழக்கம் போல் தோத்துட்டாரு அப்படி சொல்லலாம். இந்த சீசனில் ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டனாக பொறுப்பேற்றதுலேருந்து இது வரைக்கும் 11 போட்டி விளையாடி இருக்காரு. 11 போட்டிகளை தொடர்ந்து 10வது முறையாக பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து டாஸை வந்து லூஸ் பண்ணியிருக்காரு அப்படி சொல்லலாம். ஸோ டாஸ் வின் பண்ண பஞ்சாப் அணியினுடைய கேப்டன் சாம் கரன் வந்து பந்து வீச்சை தேர்வு செஞ்சார். சென்னை அணிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் ஐபிஎல் சீசனில் தொடக்கம் அப்படிங்கிறது பேட்டிங்கில் கொஞ்சம் சுமாராக இருக்குது அப்படி சொல்லலாம். ஒரு பக்கம் என்னதான் ருதுராஜ் கெய்க்வாட் மேட்ச்சுக்கு மேட்சுக்கு அரை சதம் அடித்தாலும் கூட அவருக்கு சரியான பார்ட்னர்ஷிப் வந்து அமையல. ஸோ நேத்தும் அது தொடர்ந்தது. அஜிங்கிய ரஹானேவை வந்து 9 ரன்களையே ஆட்டமிழக்க செய்தார் அர்ஷ்தீப் சிங். அர்ஷ்தீப் சிங் பார்த்தோம் அப்படின்னா நியூ பால்லையும் போடக்கூடியவர், டெத்லையும் போடக்கூடியவர். ஸோ ஆனால் நேற்று பார்த்தோம் அப்படின்னா வந்து இது வந்து ஈவினிங் மேட்ச் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து பால் நல்லாவே பேட்க்கு வந்தது. அவர் நல்லாவே ஸ்டார்ட் பண்ணார் அஜிங்கிய ரஹானே. ஒரு ஸ்ட்ரைட் டிரைவ்லாம் சூப்பரான ஒரு ஃபோரில் அடித்தாலும் கூட அவருடைய விக்கெட்டை ஒரு அட்டகாசமான கேட்ச் மூலம் வந்து அர்ஷ்தீப் சிங் ஓவரில் ரபாடா வந்து எடுத்து கொடுத்தாரு. பட் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் மிஸ்டர் டிஃபெண்டபிள்னு சொல்லலாம். ருத்ராஜ் இறங்கினார்னா மினிமம் 40-50 ரன் அடிப்பாரியா அப்படிங்கிற மாதிரி நேத்தும் நல்லாவே சூப்பராக ஸ்டார்ட் பண்ணார். குறிப்பாக சொல்லணும்னா சென்னை அணி கடந்த போட்டியில் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாபுக்கு எதிராக சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தோல்வியை தழுவுனாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஹர்ப்ரீத் பிரார். அவர் பார்த்தோன்னா தொடக்கத்திலே 2 விக்கெட்டுகள் முக்கியமான விக்கெட்டுகள் வந்து பவர் பிளேயர் எடுத்து கொடுத்தாரு. பட் நேற்று அவருடைய ஒரே ஓவரில் 19 ரன்கள் அடித்தார் ருதுராஜ் கெய்க்வாட். ஸோ அதுக்கப்புறம் ஹர்ப்ரீத் பிராரை வந்து உள்ளே வந்து பவுலிங் போடவே கொடுக்கல. அந்த அளவுக்கு அட்டகாசமாக தொடங்கினார். பவர் பிளேலே கிட்டத்தட்ட 60 ரன்களை வந்து எடுத்தாங்க. அஜிங்கிய ரஹானே அவுட் ஆனாலும் கூட இன்னொரு பக்கம் டேரல் மிச்சலும் ருதுராஜ் கெய்க்வாட் நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு 32 ரன்கள் எடுத்திருந்த போது 7வது ஓவரை மொதல் பந்து வந்து வீசிட்டாரு ராகுல் சகர். ஒரு அட்டகாசமான டெலிவரி.
ருத்ராஜ் கெய்க்வாடை ஆட்டமிழக்க செஞ்சார். அடுத்த பந்திலேயே பார்த்தோம் அப்படின்னா சிவம் டூபே ஸ்பின்னர்ஸை அடிக்கிறதுக்காகவே வச்சிருக்கக்கூடிய சிவம் டூபேயோட விக்கெட்டையும் முதல் பந்திலே எடுத்து கொடுத்தாரு சாகர். அதுதான் கேம் வந்து மாற்றின மொமெண்ட் அப்படி சொல்லலாம் பஞ்சாப் கிங்ஸ் பக்கம். ஏன்னா சென்னை அணி பவர் பிளேல நல்ல ஒரு ஸ்கோர் எடுத்திருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த சீசன்லேயே இதுதான் மூணாவது முறையாக பவர் பிளேயில் 60 ரன்களுக்கு மேலே அடித்தாங்க. அப்படி இருக்கும்போது அதை அந்த மொமெண்டம் சேஞ்ச் பண்ணார் ராகுல் சகர். ஒட்டுமொத்தமாகவே ராகுல் சகரோட ஓவர் நேற்று ரொம்பவே பஞ்சாப் கிங்ஸ்க்கு வேல்யூபிளான ஒரு ஓவர் சொல்லலாம். நல்லா போட்டார். 4 ஓவரில் வந்து பார்த்தோம்னா 23 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றி கொடுத்தாரு அப்படி சொல்லலாம். ஸோ டேரல் மிச்சலும் நல்லாவே வந்து ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு வந்து துணையாக இருந்தார். ஸோ அவர் பார்த்தோம் அப்படின்னா 19 பந்துகளை 2 பவுண்டரி ஒரு சிக்ஸரோட 30 ரன்கள் வந்து எடுத்தார். ஒன் டவுனில் ஓரளவுக்கு இவருக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே சென்னையிலையும் பார்த்தோம் அப்படின்னா ஒன் டவுனில் வந்தப்போ ஒரு ஆஃப் செஞ்சுரி அடித்தார். ஸோ இவர் முதல் ஒரு சில போட்டிகளை தடுமாறினாலும் இப்போ கொஞ்சம் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஆடுறாரு அப்படி சொல்லலாம் டேரில் மிட்செல். ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் மிடில் ஆர்டரில் வந்து பெருசாக வந்து மற்ற எந்த பேட்ஸ்மேன்ஸும் கான்ட்ரிபியூட் பண்ண முடியல. குறிப்பாக சொல்லணும்னா ராகுல் சகர் வந்து மேட்சை அப்படியே ஒன் சைடு ஆக்கிட்டாரு சொல்லலாம் பஞ்சாப்க்கு எதிராக, பஞ்சாப் சைடில். அப்படி இருக்கும்போது ரவீந்திர ஜடேஜா பார்த்தோம் அப்படின்னா மிடில் ஆர்டரில் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். கிட்டத்தட்ட பொறுமையாக வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போனார். கொஞ்சம் அவர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே கொஞ்சம் அக்ரெசிவாக தான் ஸ்டார்ட் பண்ணார் ஜடேஜா பொறுத்த வரைக்கும். 3 பவுண்டரி 2 சிக்ஸஸோட 26 பந்தில் 43 ரன்களை அடித்தார். ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா சென்னை அணியில் அதிகபட்ச ஸ்கோரே வந்து ஜடேஜா தான் அடித்தார் சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸ் பவுலிங் நேற்று அவங்கள ஓவராலாக பவுலிங் யூனிட்டாக நல்லாவே பண்ணாங்கன்னு சொல்லலாம். சாம்கரன் ஒரு விக்கெட் எடுத்தார். ஹர்ஷல் பட்டேலை பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா அது மிடில் ஓவர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹர்ஷல் பட்டேல் எப்பவுமே ஒரு 10வது ஓவர் 12வது ஓவர் தான் வருவார். பட் நேற்று அவரை ஏர்லியராகவே கொண்டு வந்தாங்க. ஸோ ஏர்லியராக வந்தப்போ மிச்சலோட விக்கெட்டை வந்து எடுத்து கொடுத்தாரு. அதே மாதிரி டெத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே முக்கியமான ஒரு விக்கெட், அதை பற்றி பேசி ஆகணும். தல தோனியை முதல் பாலில் க்ளீன் போல்ட் ஆக்குனாரு 19வது ஓவரில். ஸோ கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா ஷர்துல் தாக்கூர் கொஞ்சம் நல்லாவே விளையாடினாரு. ஸோ ஹர்ஷல் பட்டேல் பார்த்தோம் அப்படின்னா 4 ஓவரில் 24 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஸோ சென்னை அணியில் மிடில் ஓவர்ஸில் மொயின் அலியாக இருக்கட்டும், மிச்சல் சாண்ட்னருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பட் அவராலையும் பெருசாக ஸ்கோர் வந்து பண்ண முடியலங்கும் போது கடைசி கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஷர்துல் தாக்கூர் ஒரு 17 ரன்கள் எடுத்து கொடுத்தாரு. ஆனால் 19வது ஓவரில் கொஞ்சம் டாட் விழுந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா பால் அவர் எதிர்பார்த்த பேஸ்க்கு வரல. ஹர்ஷல் பட்டேல் ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்லோவர் ஒன்ஸாக போட்டிருந்தாரு. ஸோ அவர் பார்த்தோன்னா தொடர்ச்சியாக ஷர்துல் தாக்கூர் அண்ட் மகேந்திர சிங் தோனி ரெண்டு பேரோட விக்கெட்டையும் போல்டு மூலமாக எடுத்து கொடுத்தாரு. ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தோன்னா சென்னை ஒரு டீசென்ட்டான ஒரு ஸ்கோர் வந்து கொண்டு வந்தாங்க. கடைசி ஓவரில் ஹர்ஷதீப் சிங் ஓவரில் ஜடேஜா கொஞ்சம் ரன்ஸ் அடிச்சு கொடுத்ததுனால இந்த ஸ்கோர் வந்தது. ஸோ 20 ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணி 9 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 167 ரன்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்கோரை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ 168 ரன்கள் அப்படிங்கிறது Dharamshala மாதிரி ஒரு சின்ன குட்டி கிரவுண்டில் வந்து ஈஸி டார்கெட் தான் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் சென்னை அணிக்கு தொடக்கத்திலேயே ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாரு துஷார் தேஷ்பாண்டே. சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட பேட்டிங் எப்பவுமே வலுவான ஒரு பேட்டிங் லைன் அப் இருக்குது. பட் ஆனால் பந்து வீச்சாளர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மத்திஷா பத்ரானா அண்ட் முஸ்தாபிசுர் ரஹ்மான் இந்த மாதிரி ஃபாரின் பவுலர்ஸ் நம்பி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூழலில் பார்த்தோன்னா அவங்க ரெண்டு பேருமே நேற்றைய போட்டியில் இல்லை. முஸ்தாபிசுர் ரஹ்மான் வந்து நேஷனல் டியூட்டிக்காக அவர் பங்களாதேஷ் போயிட்டாரு. அதே பத்ரானா பார்த்தா இன்ஜுரி காரணமாக மறுபடியும் ஸ்ரீலங்கா போயிட்டாருங்கும் போது ஒரு இக்கட்டான சூழலில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது முதல்ல பார்த்தோம் அப்படின்னா துஷார் தேஷ்பாண்டே வந்து பஞ்சாப் கிங்ஸ் அணியினுடைய ஒரு மிகப்பெரிய தூண்கள்னு சொல்லலாம். பேர்ஸ்டோ மற்றும் ரைலி ரூசோ ரெண்டு அதிரடி ஆட்டக்காரர்களையும் ஒரே ஓவரில் தட்டி தூக்குனாரு. அதுவும் போல்டு மூலமாக எடுத்து கொடுத்தாரு. ஸோ சென்னை அணி கேமை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும் பொழுது இல்லை நாங்கள் இருக்கோம்னு சொல்லி ரெண்டு சிங் பிரதர்ஸ் வந்துட்டாங்க அப்படி சொல்லலாம். ஒன்று பிரப்சிம்ரன் சிங், இன்னொன்று சசாங்க் சிங். இந்த ரெண்டு யங்ஸ்டர்ஸும் பஞ்சாப்க்கு கேம் வந்து அவங்க பக்கம் கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. சசாங்க் சிங் பார்த்தோம் அப்படின்னா பவர் பிளேயில் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கோரை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து ட்ரை பண்ணார். 4 பவுண்டரியோட 20 பந்துகளில் வந்து 27 ரன்கள் வந்து அடிச்சிருந்தாரு சசாங்க் சிங். ஸோ அவரோட விக்கெட்டை பார்த்தோம் அப்படின்னா மிச்சல் சாண்ட்னர் வந்து எடுத்து கொடுத்தாரு. சாண்ட்னர் வந்து ஒரு டீசென்ட்டான ஆல்ரவுண்டர். கிட்டத்தட்ட 2019லேருந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இருந்தாலும் கூட அவர் இது வரைக்கும் வெறும் 12-13 மேட்ச் தான் ஆடி இருக்காரு சென்னை அணிக்காக. ஸோ மேக்ஸிமம் ஒரு நல்ல குவாலிட்டி ஆல்ரவுண்டர் பெஞ்சில் இருக்காரு அப்படின்னு அவருக்காக ஃபீல் பண்ணாத ரசிகர்களே இல்லைன்னு சொல்லலாம். நேற்று அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. பேட்டிங்கில் ஒரு 11 ரன் தான் அடிச்சாருனாலும் கூட பந்து வீச்சில் எக்ஸ்ட்ரா நிறைய போட்டார். அதுவும் மொதல் ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 2 ரன் தான் கொடுத்தாரு. அதுவும் ஜானி பேர்ஸ்டோ வச்சு அந்த அளவுக்கு போறாருன்னா அவர் கிரியேட் பண்ண அந்த ப்ரெஷர்னால தான் அடுத்த ஓவரில் வந்து அடிக்க ட்ரை பண்ணி 2 விக்கெட் வந்து துஷார் தேஷ்பாண்டேக்கு விழுந்துன்னு சொல்லலாம். அதே மாதிரி மூணாவது ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா அவரும் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. 3 ஓவரில் 10 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டையும் எடுத்தார். ரொம்ப எக்கனாமிக்கலுக்காகவும் போட்டார் அப்படி சொல்லலாம் மிச்சல் சாண்ட்னரை பொறுத்த வரைக்கும். பிரப்சிம்ரன் சிங் பார்த்தோன்னா அவரும் முதல் தொடக்க ஜோடி வந்து ஆட்டம் இருந்தாலும் கூட தொடர்ந்து அவர் வந்து ஓப்பனிங்லேருந்து கொஞ்சம் வந்து ரன்னை வந்து அதிகப்படுத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டார். 2 பவுண்டரி 2 சிக்ஸஸோட 23 பந்துகளில் 30 ரன்கள் எடுத்த நிலையில் அவருடைய விக்கெட் எடுத்து கொடுத்தாரு ரவீந்திர ஜடேஜா. ரவீந்திர ஜடேஜா நேற்று மேன் ஆஃப் the அவர் தான் ஃபார்மில் இருந்தாருன்னு சொல்லலாம். பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி சென்னை அணிக்கு ஒரு முக்கிய வீரராக திகழ்ந்தார். பந்து வீச்சில் பார்த்தோன்னா மிடில் ஓவர்ஸில் அவர் தான் கண்ட்ரோல் பண்ணார். 4 ஓவரில் பார்த்தோன்னா வெறும் 20 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 3 முக்கியமான விக்கெட்டுகளையும் எடுத்து கொடுத்தாரு ரவீந்திர ஜடேஜா. பட் அதுக்கடுத்து பார்த்தோன்னா பஞ்சாப் அணியில் மிடில் ஆர்டர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா அசுதோஷ் சர்மா வரைக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் அவருடைய விக்கெட் போனாக்கா மற்றபடி அடிக்க ஆள் இல்லைங்கும் போது சிமர்ஜித் சிங் வந்தார். சிமர்ஜித் சிங் பார்த்தோம் அப்படின்னா அவரும் கடந்த சில ஆண்டுகளில் வந்து ஒரு சில வாய்ப்பு கிடைச்ச போட்டிகளை சென்னை அணிக்காக நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் மேக்ஸிமம் அவரும் பெஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு பிளேயர். இப்போ வந்து ஃபாரின் பவுலர்ஸ் வந்து இல்லாத பட்சத்தில் இந்தியன் பவுலர்ஸ் தான் கை கொடுத்தாகணும். ஸோ நேற்று பார்த்தோம் அப்படின்னா இம்பாக்ட் சபா அவரை கொண்டு வந்தாங்க. அவருடைய வேலையை கச்சிதமாக பண்ணி கொடுத்தாரு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு பிரப்சிம்ரன் சிங், சசாங்க் சிங் இருக்கானா எங்களுக்கும் ஒரு சிங் இருக்காண்டா சிமர்ஜித் சிங் அப்படின்னு சென்னை ஃபேன்ஸ் எல்லாருமே இவர் வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணார் சிமர்ஜித் சிங். அதுவும் இல்லாமல் சென்னை அணியோட கேப்டன் ருத்ராஜையை நம்ம இந்த இடத்துல பாராட்டி ஆகணும். ஏன்னா இப்போ சென்னை அணி தொடக்கத்தில் வந்து நல்லா ஸ்டார்ட் பண்ணாலும் தொடர்ந்து விக்கெட்டுகள் விழும்போது பார்த்தோம் அப்படின்னா இம்பாக்ட் சபா சமீர் ரிஸ்வியை கொண்டு வரதுக்காக ரெடி பண்ணியிருந்தாங்க. அவர் பேடப் பண்ணலாம் ரெடியாக இருந்தார். ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் நடந்த போட்டியும் இது நடந்தது. அதனால் பார்த்தோம் அப்படின்னா தீபக் சாகர் வந்து பவுலிங்கில் அவர் முடியாத போனப்போ மொதல் ஓவர் வந்து ஷர்துல் தாக்கூர் போகிற மாதிரி ஆச்சு. ஸோ அந்த தப்பை நேற்று பண்ணலை. ஏன்னா சென்னை கிட்ட வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட கிளீசனை தவிர மற்ற 10 பேராலையும் பேட்டிங் ஆட முடியும் துஷார் தேஷ்பண்டே வரைக்கும். அப்படி இருக்கும்போது எதுக்கு ஒரு பேட்டிங் சப் எடுத்து வரணும்னு சொல்லி அவரை ரிஸ்வியை இறக்காம பவுலிங்கில் இம்பாக்ட் சப்பா சிமர்ஜித்தை கொண்டு வந்தார். அது கை கொடுத்துன்னு சொல்லலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் அணி வந்து 20 ஓவர்களில் பார்த்தோம் அப்படின்னா 139 ரன்களை மட்டுமே அவங்களால சேர்க்க முடிஞ்சது 9 விக்கெட் இழப்புக்கு. ஆனால் கண்டிப்பாக அவங்களுடைய டெய்ல் எண்டர்ஸ்க்கு வந்து நம்ம கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். ஏன்னா பார்த்தோம் அப்படின்னா 78 ரன்களுக்கே 7 விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க பஞ்சாப் அணி. ஸோ 100 ரன்களுக்குள்ள ஆல் அவுட் ஆகுனாங்களா சென்னை அணியோட ரன் ரேட் இன்னும் எங்கேயோ போகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. கடைசி கட்டத்தில் அவங்க பார்த்தோன்னா ஒரு 2 விக்கெட்டுக்கு 61 ரன்களை வந்து சேர்த்து கொடுத்தாங்க டெய்ல் எண்டர்ஸ். அதனால பார்த்தோன்னா இந்த ஸ்கோர் அடிச்சாங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணி பஞ்சாபுக்கு எதிராக தொடர்ச்சியாக 5 போட்டிகளில் வந்து தோல்வியை தழுவின நிலையில் இந்த தொடர் தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளியை வச்சிருக்காங்க நேற்று அவங்களுடைய ஹோம் கிரவுண்டான Dharamshala மைதானத்தில். சப்போஸ் நேற்று பஞ்சாப் வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா சென்னை அணியை தொடர்ச்சியாக அதிக போட்டிகளை வீழ்த்தின அணி அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை படிச்சிருப்பாங்க. பட் அது நடக்கலை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேற்று man of the match award win பண்ணது ரவீந்திர ஜடேஜா. பேட்டிங் பவுலிங் எல்லாத்துலேயுமே அட்டகாசப்படுத்தினார் சொல்லலாம். ஸோ இதன் மூலமாக தல தோனியோட ரெக்கார்டை வந்து அவர் பீட் பண்ணியிருக்காரு. சென்னை அணிக்காக அதிக முறை ஆட்டநாயகன் விருது வென்றவர் வந்து தல தோனி 15 போட்டிகளை வெற்றி பெற்றிருக்காரு. பட் நேற்று ரவீந்திர ஜடேஜாவுக்கு இது 16வது man of the match award. So தோனியோடைய சாதனையை முறியடிச்சிருக்காரு, தலையதோட சாதனையை முறியடிச்சிருக்காரு தளபதி அப்படின்னு ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. நேற்று ரொம்பவே இன்னொரு முக்கியமான போட்டி LSG மற்றும் KKR அணிகள் வந்து மோதினாங்க லக்னோவில் இருக்கக்கூடிய எக்கானா மைதானத்தில். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஒரு அதிரடியான ஆட்டம் 235 ரன்களை வந்து அடிச்சு கொடுத்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தோம் அப்படின்னா சுனில் நரேன். சுனில் நரேன் அவருடைய வேலையை வந்து கச்சிதமாக செஞ்சுட்டு இருக்காரு சொல்லலாம். பேட்டிங் மட்டும் இல்லாமல் பவுலிங்லேயும் அவர் ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு சுனில் நரேன் பொறுத்த வரைக்கும். ஸோ 235 ரன்கள் 6 விக்கெட்டு இழப்புக்கு வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து 20 ஓவரில் போட்டாங்க. பில் சால்ட்டும் ஸ்டார்டிங்கில் ரொம்பவே அக்ரெசிவான ஒரு ஸ்டார்ட் கொடுக்குறாரு. அதேமாதிரி ரகுவன்ஷியும் நேற்று நல்லா பண்ணார், 26 பந்தில் 32. அதே லக்னோ பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நவீன் உல்லாக் ஒரு 3 விக்கெட்டுகள் எடுத்து கொடுத்தாரு. பட் ஆனால் ரன்ஸ் கொஞ்சம் நிறையா போனார் சொல்லலாம். அதுவே இந்த 236 அப்படிங்கிற ஒரு ஸ்கோர் போர்டு ப்ரெஷர்லேயே தான் லக்னோ பேட்டிங் ஆனால் சொல்லலாம். அவங்களுக்கு பார்த்தோன்னா அதிகபட்சம் மார்க்கஸ் ஸ்டானிஸ் ஒரு 36 ரன்களும் KL ராகுல் ஒரு 26 ரன்களும் அடிச்சாங்க. மற்றபடி எந்த ஒரு பேட்ஸ்மேனும் பெரிய அளவில் கை கொடுக்கல. அதே கொல்கத்தாவோட பவுலிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஹர்ஷித் ராணா 3 விக்கெட், நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி ஒரு 3 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஒட்டுமொத்தமாக 16.1 ஓவரில் 137 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை தழுவுனாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி. ஸோ புள்ளி பட்டியலில் பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணி வெற்றி பெற்றது மூலமாக மூன்றாவது இடத்துலையும், கொல்கத்தா அணி 16 புள்ளிகளோட முதல் இடத்துக்கும் முன்னேறி இருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் டேபிளை பார்க்கவே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சொல்லலாம். முதல் இரண்டு இடங்களில் கொல்கத்தா, ராஜஸ்தான் 16 புள்ளிகளையும், அடுத்தடுத்த இடங்களில் இருக்கக்கூடிய அணிகள் 3 அணிகள் சென்னை, சன்ரைசர்ஸ், லக்னோ வந்து 12 புள்ளிகளோடு இருக்காங்க. ஸோ இனி கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு டீம்ஸும் வெற்றி பெறுறது வந்து மேலே டாப்பில் இருக்கக்கூடிய டீம்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான மேட்ச் மும்பையை பொறுத்த வரைக்கும். மும்பை பிளே ஆஃப்க்கு தகுதி பெறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருந்தாலும் சென்னைக்கு அவங்க ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா இந்த போட்டியில் வந்து சன்ரைசர்ஸை வீழ்த்தினாங்கன்னா மற்ற அணிகளுக்கு வந்து அது சாதகமாக இருக்கும். லக்னோ மற்றும் சென்னை அணிகளுக்கு அது வந்து சாதகமாக இருக்கும். ஸோ இந்த இரண்டு அணிகள் இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த சீசனோட 8வது லீக் போட்டியில் விளையாடினாங்க. ஒரு பிரம்மாண்டமான மேட்ச்னு சொல்லலாம். 277 ரன்கள் அடித்தாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். அதுக்கு பதிலடியாக மும்பையும் 246 ரன்கள் அடித்தாங்க. நிறைய சாதனைகள் இந்த போட்டியில் படைக்கப்பட்டது. குறிப்பாக சொன்னால் இந்த சீசனோட முதல் 250+ ஸ்கோர் அடித்தது இந்த போட்டியில் தான் அப்படி சொல்லலாம். ஸோ இந்த இரண்டு அணிகள் மறுபடியும் மோதுறாங்க. இந்த இரண்டு அணிகளும் ஐபிஎல் இது வரைக்கும் 22 முறை நேருக்கு நேர் மோதியிருக்காங்க. அதில் 12 முறை மும்பை இந்தியன்ஸ் அணியும் 10 முறை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் வந்து மோதியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு எந்த அணி வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். சன்ரைசர்ஸ் வெற்றி பெற்றாங்களா பிளே ஆஃப்ஸ் போகிறதுக்கான அவங்களுடைய வாய்ப்பை வந்து அவங்க தொடர்ந்து தக்க வச்சுப்பாங்க அப்படி சொல்லலாம். என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாளைக்கு இதே நேரம் விரிவாக பேசலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம Jaya Plus தொலைக்காட்சியில் ரசிகர்களுக்காக ஒரு சூப்பரான குயிஸ் காம்படிஷன் வந்து போயிட்டுருக்கு. கெவின்ஸ் மில்க் ஷேக் வழங்கும் ஐபிஎல் சரவடி சொல்லி அப்படின்னு சொல்லி தினசரி 5 கேள்விகள் கேட்குறோம். ரசிகர்கள் நேயர்கள் நிறைய பேர் சரியான பதில்கள் வந்து அனுப்பிட்டு இருக்கீங்க. ஸோ இதில் குலுக்கல் முறையில் தேர்வான அந்த வெற்றியாளர்களை பார்க்க அறிவிக்க வேண்டிய நேரம். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் 22ஆம் தேதிக்கான சரியான பதிலளித்து குலுக்கல் முறையில் தேர்வான அந்த லக்கி வின்னர்ஸ் இனியன் செங்கல்பட்டு, ரஞ்சிதா நாமக்கல், அலமேலு மதுரை, தமிழ் தென்றல் சிதம்பரம், மணிகண்டன் சென்னை. அடுத்ததாக ஏப்ரல் 23ஆம் தேதிக்கான அந்த லக்கி வின்னர்ஸ் சதீஷ்குமார் மதுரை, சண்முகப்பிரியா சிவகங்கை, நாராயணன் கடலூர், ஸ்னேகா காஞ்சிபுரம், நிர்மலா புதுச்சேரி. ஏப்ரல் 24ஆம் தேதிக்கான வெற்றியாளர்கள் சோமசுந்தரம் தஞ்சாவூர், தாரிகா சென்னை, செல்வக்கனி தூத்துக்குடி, குமரேசன் காஞ்சிபுரம், முத்துமாரி ராமநாதபுரம். ஏப்ரல் 25ஆம் தேதிக்கான வெற்றியாளர்கள் திவ்யா தர்மபுரி, சுரேஷ் பாலா திருநெல்வேலி, அருள்மொழி சென்னை, இஷ்மா திருநெல்வேலி, ஜீவானந்தன் நாமக்கல். வெற்றியாளர்கள் அனைவருக்கும் Jaya Plus தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நீங்களும் தொடர்ந்து சரியான பதில்களை அனுப்புங்க. உங்களுடைய பேர் மற்றும் அட்ரஸை வந்து சரியாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து உங்களுடைய பதில்களை அனுப்பலாம். தினசரி காலை 7 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் இடைவேளைகளில் வந்து நம்ம வந்து கொஷின்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறோம். ஸோ சரியான பதில் அனுப்புங்க. கெவின்ஸ் மில்க் ஷேக் வழங்கும் அற்புத பரிசுகளை நீங்களும் வெல்லுங்க.